அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு புதிய சிக்கல், கலக்கத்தில் திமுக. சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் ஓராண்டுக்கு மேலாக சிறையில் இருந்த செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளியே வந்தார். வந்தவுடனே மாற்றியமைக்கப்பட்ட அமைச்சரவையில் மீண்டும் அவர் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது நானூறு கோடி ஊழல் செய்ததாக அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில இணைச் செயலாளர் சிடிஆர் நிர்மல்குமார் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரையில் நாற்பத்தஞ்சாயிரத்தி எட்நூறு மின்மாற்றிகள் வாங்குவதற்கு ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி மதிப்பில் பத்து டெண்டர்கள் விடப்பட்டுள்ளனர். இது தொடர்பான ஆவணங்களை ஆய்வு செய்ததில் டெண்டர் விதிகளை முறையாக பின்பற்றாததால் அரசுக்கு முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளது என புகார் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் இந்த முறைகேட்டிற்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் என்று லஞ்ச ஒழிப்புத்துறையினருக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. அண்ணா இப்போ தான் ஒரு வருடத்திற்கும் மேலாக சிறையில் இருந்துட்டு வந்திருக்காங்க. இப்போது மீண்டும் மீண்டுமா அப்படின்னு திமுகவினர் வந்து ரொம்ப கலக்கத்தில் இருக்காங்க.